அனைவருக்கும் வணக்கம். மெசஞ்சர் இப்போ நீங்கள் படம் சுட சுட பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த வாரம் கிட்டத்தட்ட 13 படங்கள் எங்களோட சேர்ந்து வரப்போகுது திரையரங்குகளுக்கு. ஏதாவது ஒரு வகையில் யூனிக்காக இருந்தால் மட்டும்தான் உற்று நோக்கப்படும். ஹோப்ஃபுல்லி இந்த வீக் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற படங்களில் இந்த படம் கண்டிப்பாக உங்களை ஒரு வகையில் கனெக்ட் பண்ணிருக்கோம் நம்புகிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம், டியூன்ற மூவி வந்து வந்த அன்னைக்கு வந்து ஓகே இந்த படம் சேஃபாக இருந்தால் ஓகேன்ற மாதிரி இருந்து இப்போ எனக்கு ஒரு பிளாக் பஸ்டராக மாறி இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் தேட்டர்ஸில் நல்லா போயிட்டு இருக்குது. அந்த படம் ஜென்சிக்கும் பிடிச்சிருக்குது, எங்களை மாதிரி நடுத்தர வயதுலையும் பிடிச்சிருக்குது, சீனியர்ஸ்க்கும் பிடிச்சிருக்குது. நிறைய விஷயங்கள் என்னென்னா அது எமோஷ்னலாக ஏதோ ஒரு விஷயம், சில விஷயங்கள் அங்கங்கே கனெக்ட் ஆகும். அதே மாதிரி கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்லலை, இந்த படத்தில் எமோஷனல் நிறைய இடத்துல நான் அந்த படம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு மேலே ஆச்சுது. இன்னும் ஸ்டில் அந்த விஷுவல்ஸ் அந்த எமோஷன்ஸ் நிறைய கேரி பண்ண முடிஞ்சது. அப்பார்ட் ஃப்ரம் ஒரு இந்த பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணுறதை தாண்டி பர்சனலாக எனக்கு கனெக்ட் ஆச்சுது. ஸோ இதே மாதிரி ஒரு மெஜாரிட்டி ஆடியன்ஸ்க்கு அது போகும்போது டெஃபினட்டாக இது சேஃபான ஒரு கண்டென்ட்டாக, ஜெயிக்கிற ஒரு கண்டென்ட்டாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு பரிந்துரைத்த நண்பர்களுக்கும் நம்பி ரொம்ப நாளாகவே இதை எங்கள் மூலமாக ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்ற அந்த டைரக்டர் சார் ரமேஷ் ரங்காமணி அவங்க வந்து எங்களை ரொம்ப புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவங்க மூலமாக அந்த படம் வரணுன்ட்டு. வெரி நைஸ் பர்சன், ரொம்ப பொறுமையாக ஹம்பிளாக தனக்கு எதுவுமே தெரியலன்ற அந்த ஜீரோலேருந்து ஆரம்பித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. தயாரிப்பாளர் அதே மாதிரி ரொம்ப சிம்பிள், ஒரே மீட்டிங், கமிட்மெண்ட், ப்ரொசீட் சார் அப்படின்றது முழுமையாக நம்பி எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறாங்க, ஆனால் நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ப்ரொடியூசர்ன்ற முறையில் டேரக்டருக்கும் சரி இந்த டீமுக்கும் சரி நிறைய கொடுத்துருக்காங்க. அவங்களோட சக்திக்கு தாண்டி கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மனசுக்கும் அந்த உழைப்புக்கும் கண்டிப்பாக அவங்களும் ஜெயிச்சு தொடர்ந்து படங்கள் எடுக்கணும். தென் ஹீரோ எனக்கு ஒரு 10 வருஷம் கிட்டத்தட்ட நண்பர். சினிமாவில் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அவர் அதே மாதிரி தான் இப்போ இருக்கார். இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், தொடரட்டும் உங்களோட இந்த முயற்சிகள் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றிகரமாக இந்த படம் உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுக்கணும். அடுத்தடுத்து நல்லா லைனப்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, வாழ்த்துக்கள். ஹீரோயின்ஸில் 2 பேரில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க கேள்விப்பட்டேன். ப்ரொமோஷன்ஸ்க்கு மேக்ஸிமம் டீம் இருக்காங்க, அதுலேயும் வந்துட்டீங்களா? நான் உங்களை கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலைங்க, வாங்க. ஸோ ஹீரோயின்ஸுமே இதில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க ஏதோ சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் டைம் ஒதுக்கி வராங்க. ஸோ சின்ன படம் சின்ன டீம்ன்றதை தாண்டி இந்த படம் பார்க்கும்போது அந்த போஸ்டர்ஸ்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது நல்லா டிசைன் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போதே ஒரு இம்ப்ரெசிவாக எங்களுக்கு தோணுச்சு. அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த team totally artist side, production side, direction side மாதிரி டெக்னீஷியன்ஸ். இப்போ அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எடிட்டர் இருக்காங்க, மியூசிக் டைரக்டர் இருக்காங்க, லிரிசிஸ்ட் இருக்காங்க. ஸோ ஒரு சின்ன க்ரௌடுங்க இருந்தால் கூட ஒரு முழுமையான உழைப்பை கொடுத்த ஒரு டீம் அங்கே அலங்கரிச்சிட்டு இருக்காங்க. ஊடக நண்பர்கள் தொடர்ந்து தரமான சிறுமுதலீட்டு படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் தொடரட்டும். இந்த படம் மூலமாக எங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நம்புகிறேன். மொத்த குழுவிற்கும் வாழ்த்துக்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஃபஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் விஜயன் சாருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் அவருக்கு thank you sir. அப்புறம் என்னுடைய முதல் ஹீரோ ஸ்ரீராம் கார்த்திக், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், thank you. அப்புறம் எங்கள் படத்தில் நடித்த Manisha, Fathima, Vaishali, Livingston sir, okay okay, Jeeva Ravi sir, Priyadarshan ma'am, Harish Prashanth sir, Cool Suresh sir, Kothandam sir, Yamuna Rajeswari எல்லோரும் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே thank you, thank you. அப்புறம் என்னுடைய குரு டிஓபி பாலா சார், அப்புறம் art director Bala, editor Prashanth, music director Abu, எல்லாத்துக்குமே நன்றி. அப்புறம் என்னோடய டீம் டி தா கணேசன் அண்டு அண்ணாமலை, பிரபாகர் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேங்க. அப்புறம் இந்த படத்தை ஆக்ஷன் ரியாக்ஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க, அவருக்கும் thank you. Satish சாருக்கு, பிஆர்ஓ சதீஷ் சாருக்கும் thank you. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் எல்லாத்துக்கும் தேங்க்யூங்க. எல்லாத்துக்கும் தேங்க்யூங்க, நன்றி. சரி, ஆங்கருக்கும் நன்றி, thank you.
சரிங்க சார். ஸோ படத்தை பார்த்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட co artist hero sir mister Sriram Karthik, அப்புறம் மனிஷா, அவங்க எல்லாருமே செட்டில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான ஒர்க் அட்மாஸ்பியர் கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக I was very happy. அங்கே ஃபீல்டில் இருக்கப்பவும் சரி, ஷார்ட்டில் இருக்கப்பவும் சரி, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. I hope you all enjoy this movie. Thank you, thank you so much.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நம்ம ப்ரொடியூசர் சார் விஜயன் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் director sir, captain of the ship director தான் ரமேஷ் சார். இந்த படத்தோட கதை எனக்கு வந்து ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணாங்க. அப்போ எனக்கு சொன்னாங்க, ஸ்ரீராம் கார்த்திக் சார் தான் இந்த படத்தோட ஹீரோ அண்ட் என்னோட ரோல் என்ன அதுக்கு. ஸோ படம் ஓவரால் நான் நடிக்கும் போதும் படம் பார்த்துட்டு எல்லாமே எடுத்தது அப்படியே அந்த படம் ஃபுல்லாக எங்கேயும் கட் பண்ணாமல் editor sir super, thank you so much. எடிட்டரும் செம்மையாக ஒரு படத்தை எடிட் பண்ணி, ஸோ ஓவரால் டீம், அபுபக்கர் சாரோட music and it's a team work. So Fathima again நம்ம கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, பிரியதர்ஷினி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக, ஒரு ஃபீல் குட் மூவியாக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். And of course I would like to thank Genesis sir. இந்த படத்தை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் பத்திரிகை வந்த ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எப்படி ஒரு ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் தான் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ரொம்ப நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மழை நேரத்துலையும் எல்லாரும் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை வாழ வச்சுட்டு இருக்கிறது நீங்கள் தான். தொடர்ந்து நீங்கள் இருக்கிறனால தான் எங்களை மாதிரி படங்கள்லாம் பண்ண முடியுது. ஸோ என்னோட முந்தைய படங்களுக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நான் தொடர்ந்து படங்கள் பண்ணுறதுக்கும் இங்கெல்லாம் நிற்கிறதுக்கு காரணம் நான் உங்களையும் சொல்லுவேன். ஸோ இந்த படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெளியில் வந்து நிறைய பேர் படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது, கிளைமேக்ஸ் புதுசாக இருக்குன்னு சொன்னீங்க, அண்டு ஸ்க்ரீன் பிளே புதுசாக இருக்குன்னு சொன்னீங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஹைலைட் பண்ணுங்கள், இதை கொண்டு போய் சேருங்க. சேர்த்துருவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் தான் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை நீங்கள் வந்து வெற்றி படமாக மாற்றணும். நன்றி. எனக்கு என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த எங்கள் டைரக்டர் ரமேஷ் சாருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். ப்ரொடியூசர் விஜயன் சாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த படம் பார்த்துட்டு வெளில வந்தோடனே சொன்னேன், சார் இந்த படத்தோட ரியல் ஹீரோ வந்து மியூசிக் தான், மியூசிக் டைரக்டர் தான் நான் ரியல் ஹீரோ அப்படின்னு சொன்னேன். எனக்கு மியூசிக் அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவரோட ஆர்ஆரில் வந்து படம் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. Thanks brother. And editor வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவர் லிரிக்ஸ் ஆல்சோ பண்ணியிருக்காருன்றது பெரிய விஷயம். ஸோ 2 பாட்டு எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஜெனிஸ் பிரதர், இந்த நட்புக்காக வந்து நீங்கள் இந்த படத்தை கொண்டு போய் பெருசாக சேர்க்கணும். தேட்டர் போகிறது கஷ்டம் கஷ்டம் சொல்லிட்டு இருக்காங்க, எதை பார்த்து பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. யாரையா விட்டுருந்தா sorry. Thank you, thank you so much.
படுத்துறீங்க, உருவகப்படுத்திருக்கீங்க.
எப்படி சார்?
லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. அது பேய் கூட இருக்கிற மாதிரி இருக்கிறது லாஜிக்கே இல்லாமல் இருக்கு, எப்படி சொல்ல முடியும்?
ஆ ஓகே, புரியல புரியல.
இல்லை, படத்தில் பேயின்னு ஒன்று இருக்குது இல்லைன்னு காட்டியிருக்கீங்க, அது லாஜிக்கே இல்லாமல் இருக்கு, நான் எப்படி அதை நம்புறது?
ஆ ஆ இல்லை, ஃபேண்டசி ஸ்டோரி தானே சார். இது வந்து ஒரு கற்பனையான கதை சார்.
இல்லை, அது எங்களுக்கு புரிஞ்சால் தானே கதை படமும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஒரு ஆன்மாக்கும் ஒரு பையனுக்கும் உண்டான காதல் கதை தான் நினைக்கிறேன்.
அவர் மட்டும் நம்பல, அவர் ஃபேமிலியும் சேர்ந்து நம்புது.
ஃபேமிலி ஓகே. இவர் நம்பும்போது அம்மா கரெக்டாக நம்பினாங்க
கடைசி பேயை வச்சு காமெடி தான் பண்ணியிருக்கீங்க. சீரியஸாக எங்கள் மனசில் ஓட்டல, என்னுடைய கருத்தாக சொல்கிறேன்.
அப்படிங்களா?
ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காட்டியிருக்கலாம். டூரிஸ்ட் ஃபேமிலியில் காட்டினாங்க இதில்.
இல்லை, நான் எமோஷ்னலாக கொஞ்சம் டச்சிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
சரி, right.
Thank you sir.
சார், பேய் அதெல்லாம் ஆவியா அது கூட கல்யாணம் பண்ணுறது அதெல்லாம் கூட கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கீங்க.
Okay sir.
ஆனால் அந்த சாந்தி முகூர்த்த சீனை கொஞ்சம் சீனாக காமிச்சிருக்கலாம்ல.
இல்லை,
இல்லை, இப்போ அவர் கேட்டார் அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் சென்சார் ஏதாவது பிளாக்காக காட்டுங்கன்னு சொல்கிறாங்க?
புரியுது புரியுது. இல்லை இல்லை இல்லை, ஃபஸ்ட்ல இருந்து அது விஷுவலாக காமிக்கக்கூடாதுன்னு ஒரு இதோடையே பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்லேருந்தே.
அதான் நீங்கள் மட்டும் மனசளவில் ரசிச்சிடணும், நாங்கள் ரசிக்கக்கூடாது.
இல்லை, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு யோசிச்சது தான் சார்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குங்கிறது என்னோட ஃபீலிங்.
அதாவது
அதுக்காக தான் கேட்டேன். அப்புறம் இப்போ அந்த ஆரம்ப சீனில் வெட்டியா வெட்டியான்னு சொல்கிறீங்க, வெட்டியாங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலாமா அந்த மாதிரி ஓப்பனாக?
ஒரு தடவை தான் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை சென்சாரில் கேட்கலையா உங்களை எதுவும் இதை இது பண்ணுங்க அது பண்ணுங்க?
இல்லை, கேட்கல சார்.
ஏன்னா இப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு.
அதான் எதுவும் கேட்கல நான்.
நல்லா வித்தியாசமான கற்பனை. இந்த சீனாக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் செகண்ட் ஹாஃபில்.
Okay sir. Okay okay sir.
அது மாதிரி அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே அவங்க அம்மா நம்புகிறாங்க அப்படின்றது வந்து
இல்லை, அதனால தான் ரொம்ப கதையை வந்து வெளியில் கொண்டு வராமல் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே மட்டும் சொல்லியிருந்தோம். ரொம்ப நீங்கள் கேட்குற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுனால. ஒரு பையங்கிறதுனால அவங்க நம்பிட்டாங்க.
மூணு ஹீரோயின் இருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் ஆவி மூலயமா குழந்தை பார்த்தது என்னால் தாங்க முடியல.
ஓகே.
சார், இன்ட்ரோல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சீன் வந்து அவர் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க, உன் மேலே படுத்துட்டு இருக்கேன், உனக்கு முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஆ
அதெல்லாம் கரெக்டாக மெசேஜாக கொடுத்துட்டே வந்தீங்க, படத்துக்கு ஏற்ற மாதிரி மெசேஜ்னு சொல்லிட்டு.
ஆ
திடீர்னு பிளாக் பண்ணிட்டீங்களே, ஏன்?
இல்லை,
சவுண்டு மட்டும் தான் கேட்டது,
அதுக்கு
ப்ராசஸ் நடந்துருந்ததா?
அதுதான் சார், அதுக்கு மேலே காமிச்சா நல்லா இருக்கான்னு.
இது ஆக்சுவலாக இந்த கதை வந்து உங்களுக்கு அது தோணுச்சா இல்லை எப்படி இதை யோசிச்சீங்க இந்த கதையை முதல்ல?
இல்லை, அவர் படத்தில் வந்து குடும்பம் நடத்துகிறதையும் காமிக்கணும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு வந்து அவள் அந்த ஆனந்தி கேரக்டர் வந்து அவள் கூட ஜெல்லாக இருந்தாங்கிறதுக்காக அந்த சீன். அதுதான் சார்.
ஹீரோ கிட்ட சொல்லும் போது ஹீரோ நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா ஒரு ஹீரோயினே இல்லாம நீங்க ஃபீல் பண்ணணும் அப்படின்னும் போது டப்பிங்ல வாய்ஸ் கொடுக்கும் போது உங்க மூடு எப்படி இருந்தது?
மூடால இல்லை சார். சார் அவர் ஸ்கிரிப்ட் படிக்க கொடுத்துருந்தார் சார். அதில் வந்து ஒன்லைனில் எழுதிட்டாரு, ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணுறீங்க, நீங்களே வந்துட்டு பண்ணுறீங்கன்ற மாதிரி, நீங்களே கற்பனையில் வந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுறீங்கன்னு எழுதிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்பாட்டில் தான் சொன்னார், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு. சார் இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்கும் சார்னு சொன்னதுனால கொஞ்சம் பிளாக் ஸ்க்ரீன்லாம் பண்ணி காப்பாற்றி விட்டுருக்காரு சார்.
ஹீரோ சார், நீங்கள் ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை தோல்வி அடைஞ்சிடுறீங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
அது ஆக்சுவலாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம்
ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு திறமை இருக்குது, ஆனால் மேலே வர முடியல.
ம்
ஏன் யாரும் அப்ரோச் பண்ணுறது கிடையாதா? இல்லை திறமை இல்லாத இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாலையும் எல்லாத்துலேயும் ஃபேமஸ் ஆயிடுறாங்க.
ம் ம்
திறமை இருந்தும் வந்து ஏன் தமிழ் சினிமாவில் நிறைய பேர் மேலே வர முடியல? அது ஏதாவது காரணம் காழ்ப்புணர்ச்சி இருக்கா?
சார் சார் ஒரு சிலருக்கு உடனே நடந்துடும் சார், ஒரு சிலருக்கு லேட்டாக நடக்கும். விக்ரம் சாருக்கு லேட்டாக நடந்தது, அருண் விஜய் சாருக்கு லேட்டாக நடந்தது. ஸோ அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஜெயிச்சிடலாம் சார் கண்டிப்பாக.
சரிங்க சார். ஆவி படத்தில் கிராஃபிக்ஸே இல்லாமல் ஆவியை காட்டணும்னு என்ன கண்ணோட்டம்?
என்கிட்ட கேட்குறீங்களா, டேரக்டர் கேட்குறீங்களா?
டேரக்டர் ஒரு சீனில் கூட கிராஃபிக்ஸ் ஒன்றுமே இல்லை, ஸ்டோரி எந்த உணர்வுபூர்வமாக பண்ணணும்னு நினச்சிங்களா?
இல்லை சார், அதான் அதான் சார். கேளுங்க சார்.
இல்லை உணர்வுபூர்வமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சிங்களா?
அதுதான் சார், காமிக்கவே கூடாது. அது ஒரு கான்செப்டாகவே வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம் சார். அது கிராஃபிக்ஸ்க்கு
இல்லை பட்ஜெட்டுக்காக கம்மி பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, படத்தில் 150 கிளிப்ஸுக்கு மேலே இது விஎஃப்எக்ஸ் கிளிப் இருக்குது. அதுக்காக பண்ணல. இது ஒரு ஐடியாவை வச்சு பண்ணது, காமிக்கக்கூடாதுங்கிற ஒரு ஐடியாவை வச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவி வந்து 12 மணிக்கு தான் மெசேஜ் பண்ணுங்கிறீங்க. ஆனால் ஆஃபீஸ் போகிற டைம்லேயும் மெசேஜ் பண்ணுறாங்க, அம்மா சமைக்கிற டைம்லேயும் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு இல்லை, அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எனி டைம் வந்துடுறாங்க சார்.
அந்த லாஜிக்கெலாம் என்ன? ஓ அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்திருக்க மாட்டாங்க. இவங்க கூட லவ் கல்யாணம் டைமிங்கே இல்லாமல் வந்து.
ஸோ அதுக்கப்புறம் டைமிங் இல்லாமல் வேலை பார்க்குறாங்க. Right, okay.
Director sir, இப்போ ஆவி பற்றி சொல்லியிருக்கீங்க, கரெக்டு.
ஆ sir.
ஆவிக்கு வந்து அந்த ஆசை நிறைவேறிடுச்சுன்னா அது உலகத்தை விட்டு போயிடுறாங்க. இந்த ஆவி குழந்தைய பெற்றுக்குது, அதுக்கப்புறம் கடைசி வரையில வாழுதா எப்படி சார்? ஒன்றும் புரியல. கடைசியில் கிளைமாக்ஸ் இந்த ஆவி போகவே போகாதா, இல்லை கடைசி வரலும் இருக்குமா, எப்படி அது?
இல்லை, அதான் சார், அது இவர் கூடயே தான் வாழ்ந்துட்டு இருக்குங்கிற மாதிரி தான் முடிச்சிருக்கோம் சார். அது நம்ம சொல்கிறது தானே சார், இது எல்லாமே ஒரு கற்பனை தானே சார். ஆன்மாங்கிறது இருக்குதா இல்லையான்லாம் தெரிலல்ல, இது ஒரு கற்பனை. இந்த பையனோட அவங்க லைஃப் ஃபுல்லாகவே வாழ்கிற மாதிரி நம்ம முடிச்சிருக்கோம். அதுதான் சார்.
சார், ஒரு ஸ்ரீராம் கார்த்திக் சார் சொன்ன மாதிரி மியூசிக் டைரக்டர் பிரமாதமாக பண்ணியிருக்கிறார்.
கண்டிப்பாக அவர் தான் உயிர் கொடுத்தாரு.
அவர் தான் உங்க படத்தில் உட்கார வைக்கிறது. பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
கண்டிப்பாக
கேமராமேனும் ஒர்க் பிரமாதம்.
கண்டிப்பாக சார், thank you. இல்லை, அது ஃபினிஷ் பண்ணி தான் அனுப்பிச்சிருப்போம். இவர் அப்ரோச் பண்ணுவாங்க, கயல் கேரக்டர் வந்து அப்ரோச் பண்ணி பார்ப்பாங்க. இவர் தன்னோட முடிவை சொன்னதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. ஃபினிஷ் பண்ணியிருப்போம். ஆமாம், அதுக்கப்புறம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஹலோ சார், இல்லை இவ்வளோ பெரிய 13 படம் வருது.
Okay sir.
ஒரு நல்ல இவ்வளோ காம்படிஷன் உலகத்தில் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க. ஒரு செக்ஸாச்சும் மேலோங்கி இருந்தால் அதுக்காச்சும் பார்க்க வந்திருப்பாங்க.
இல்லை, செக்ஸு மக்களை
மக்களை வந்து முட்டாளாக்குறது இது வந்து கற்பனை இல்லை, முட்டாளாக்குற மாதிரி இருக்குது. மெசேஜுங்கிறது எல்லாம் நம்பகத்தன்மையே இல்லையே சார். முதல் கொஞ்சமாச்சும் நம்பகத்தன்மை.
இல்லை சார், செக்ஸு வந்து வியாபாரமாக இருக்கும்னு எனக்கு தோணலை. கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பண்ணியிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரியாக பண்ணியிருக்கிறோம். அது அது சில அபிலாஷ். எது சார்?
அந்த ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா வாடகை தாயின்னு சொல்லிட்டு ஒரு அந்த கட்டத்துல இருக்கவங்க அதை யூஸ் பண்றாங்க. பட் ஆனா இங்க அனாதை குழந்தைகள் நிறைய பேர் அனாதாசிரமத்துல இருக்காங்க. ஸோ அதை நீங்க சொல்லியிருக்கலாம், தத்து எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு.
இல்லை இல்லை, இது அந்த இல்லை இல்லை இல்லை, அவர் ஹீரோ வந்து என்னென்னா அந்த பொண்ணோட கருவுல இருந்து தன்னோட ஒரு கதையை ஒரு ஒரு குழந்தைய உருவாக்கணுங்கிறது தான் அவருடைய இதாக இருந்திருக்கும். அதுதான் அவர் ஆனந்தி மேலே வச்சிருக்கிற அன்புக்கு இதாக இருக்குன்னு நினச்சி அவர் பண்ணியிருக்காரு சார்.
ஹீரோ சார், நிறைய ஹீரோ இருக்கும்போது நம்மகிட்ட வந்திருக்காங்களே, இந்த கதையில எப்படி நடிச்சீங்க? அப்புறம் பேய் இல்லாமலே நடிக்கக்கூடிய, அதுவும் அந்த மாதிரி காதல் காட்சி, அந்த ஃபர்ஸ்ட் நைட் காட்சிலாம் எப்படி உங்களால் நடிச்சீங்க?
சார், கதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார் உண்மையாகவே. அண்ட் அப்புறம் சேலஞ்சிங்காக தான் சார் இருக்கும். யாருமே இல்லாமல் நம்ம நடிக்கிறோம், பக்கத்தில் இருக்கவங்க கூட நடிக்கிறது ஈஸி, யாருமே இல்லாமல் நம்மளே அதை கற்பனை பண்ணிட்டு நடிக்கிறதுன்றது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினச்சேன். அது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் சார் இருந்தது, நல்லா இருந்தது சார் நடிக்கிறதுக்கு.